You are watching India News Tamil dot com.
அதாவது ஏழை எளிய மக்களுக்கும் அவருடைய சத்தான ஆரோக்கியமான உணவு, சுவையான உணவு சென்றடைய வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால இன்னைக்கு இந்த ஒரு முயற்சியை அவர் எடுத்திருக்காரு. ஸோ Chef Damu அவர்களின் Suvaiyin Sangeetham என்ற ஒரு அழகான முயற்சி, அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுத்து நீங்க எல்லாருமே உற்சாகப்படுத்தலாம். அவருடைய பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இவருடைய அறிவு களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்துல சாருக்குன்னு நிறைய பேர், that is students நிறைய பேர் இருந்தாலுமே அவருக்குன்னு ஒரு தனித்துவமான யூனிக் ஸ்டைல் இருக்கு. அதே மாதிரி அவருக்குன்னு தனித்துவமான யூனிக் டிஷ்ஷஸ், சிக்னேச்சர் டிஷ்ஷஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சிக்னேச்சர் டிஷ்ஷஸையும் இப்போ நம்மளுடைய இந்த ஒரு அழகான முயற்சியில இறக்க போறோம் அண்ட் இறக்கிட்டோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா Chef Damu அவர்களின் Suvaiyin Sangeetham அப்படிங்கும் போது it's a wedding planner and along with event management, along with catering. So எல்லாமே ஏ டு ஜி எல்லாமே உள்ள அடங்கியிருக்கு. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஒவ்வொரு ஈவெண்ட்டுமே சரி, ஒவ்வொரு ஈவெண்ட் பிளானிங்குமே சரி, அதாவது ஏலேருந்து இசட் வரைக்கும் எல்லாமே எங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. இதைத்தான் நாங்கள் ரொம்ப வருஷமா எதிர்பார்த்துருந்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எங்ககிட்டே சொன்னாங்க. ஆனால் நான் அதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். என்னன்னா, நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்போம், அதாவது இந்த சுவை, ஒரு சாப்பாடு அப்படின்னா அந்த சுவை எதிர்பார்ப்போம். ஸோ Suvaiyin Sangeetham அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்து இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ், இந்த மாதிரி ஒரு முயற்சி ஆரம்பிக்கும் போது அந்த சுவை எப்படிப்பட்ட ஒரு சுவையா இருக்கும் அப்படின்னா, நீங்க எப்படி வேர்ல்ட் ஸ்டாண்டர்ட்ல எப்படி ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு ஃபுட் நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அதை கரெக்டான ஒரு நாமினலான ப்ரைஸிங்ல எல்லா மக்களுக்குமே சென்றடைய வேண்டும், எல்லா மக்களுக்குமே எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இது. ஸோ அதற்கு எங்களுடைய மனதார நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்ப்பா. அண்ட் Chef Damu அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருடைய அவருடைய அந்த அறிவு களஞ்சியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. Of course we are here to listen to you. உங்களுடைய அழகான அந்த பேச்சா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய அந்த அறிவு ஆற்றலாக இருக்கட்டும், இல்லை இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் சாதிச்சிருக்கீங்க, அதை பற்றின விஷயங்களா இருக்கட்டும், அண்ட் ஃபைனலி நம்மளுடைய சுவையின் சங்கீதமாக இருக்கட்டும், இதை பற்றி நாங்கள் வந்து உங்ககிட்டேருந்து நிறைய விஷயங்கள் கேட்க கேட்டு மகிழ வந்து ரெடியாக இருக்கோம். So the press is also here. So let's get started and over to யூப்பா.
நான் நல்லா சாப்பாடு கொடுக்கணும், அதே மாதிரி ஒரு நூறுலேருந்து இரநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு பார்த்துட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஏவியை ப்ளே பண்ணலான்னு பார்க்குறேன்.
Chef Damu's Suvaiyin Sangeetham, catering the harmony of flavors to your dream wedding. So இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயத்தை தொடங்கியிருக்காரு Chef Damu அவர்கள். What is this அப்படின்னு நீங்க கேட்கலாம். எஸ், உங்களோட catering and events need as in wedding planning முதற்கொண்டு ஏ டு Z எல்லாமே இதுல நடக்க போகுது. And this is gonna be a really a beautiful and an exciting venture for all of you. And முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க உங்க வீட்டுடைய வெட்டிங்கை பிளான் பண்றீங்க அப்படின்னா it's time for you to contact Chef Damu அவர்கள். Chef Damu Suvaiyin Sangeetham ஆஃபீஸ்க்குள்ள போலாமா? Come on. Wow, what a huge, spacious and beautiful office. என்னங்க மெட்ராஸ் படத்துல வர செவுருன்னு நினைச்சீங்களா? இது நம்ம Chef Damu அப்பாவோட செவுரு. சும்மா பட்டைய கலப்ப போறோம். ஹலோப்பா, how are you?
Hello.
ஆ
ஆமாம் ஆமாம், பிஸியாக தான் இருக்கேன் ஃபோனில். ஆமாம், என்ன சொன்னீங்க? நச்சு நச்சு நச்சுன்னு ஃபோன் வந்துனே தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல.
ஆ அடடடடா.
ஆ வாமா வா, இப்போ வந்த வா வா வா, இந்த வரேன் இருப்பா. ஆ
அப்ப நீங்க என்ன பார்க்கல. Super.
ஆமாம்
I'm very happy for the new venture, Chef Damu's Suvaiyin Sangeetham and catering the harmony of flavors to your dream wedding அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான நியூ வெஞ்சர் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாப்பா, சுவையின் சங்கீதம்.
First of all, congratulations for that பா.
Thank you, thank you so much.
And tell me about this and tell us about this.
அதாவது நிறைய ஆக்சுவலாக இந்த கல்யாணம்லாம் பண்ணியிருக்கேன், ஒரு பத்து கல்யாணம் மேலே பண்ணியிருக்கேன்.
Right. Ah.
ஒரு பர்மனண்ட்டாக தாமுவின் தாமு Suvaiyin Sangeetham அப்படின்னு ஒரு கேட்ரிங் ஆரம்பிக்கலாம், மக்களுக்கு நல்ல சாப்பாடு தரலாம்.
Okay. சூப்பர்.
அதாவது கல்யாணம்னு சொல்லும்போது நிறைய பேர் பிரைட் அண்ட் பிரைட் குரூம், அதாவது பொண்ணு சைடும் சரி மாப்பிள்ளை சைடும் சரி கஷ்டப்படுறாங்க. என்ன சென்ஸ் எங்கெங்கே என்னென்ன தேடுறதுன்னு தெரியல.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து மாப்பிள்ளை பொண்ணு அழைச்சிட்டு வந்தால் மாத்திரம் போதும், ஏ டு இசட் நான் பண்ணி கொடுத்துறேன்.
ஆ. அடடா.
ஏ டு இசட் அப்படின்னா நீங்கள் வரும்போது கோலம் போடுறதுலேருந்து, என்ன மக்கள் ஜனங்களை பந்தியில் உட்கார வைக்கிறதுலேருந்து, சாயங்காலம் டிஃபன்லேருந்து, ராத்திரிக்கு டின்னர்லேருந்து, மார்னிங் முகூர்த்தத்துக்கு சாப்பாடு, பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, போகும்போது பை, தே ஸ்டேஜ் டெக்கரேஷனு, மேலே
ஓகே. ஆ.
ஆ
அதாவது இது ஆர்த்தி எடுக்கிறாங்க ரிசப்ஷன் அப்போ, அந்த மாதிரி ஆர்த்தி, குதிரை வேணும் குதிரை, வண்டி வேணும் வண்டி.
ஆ
அது மாத்திரம் இல்லாமல் ஹனிமூனுக்கு நம்ம ஹனிமூனுக்கு நான் பேக்கேஜ் அரேஞ்ச் பண்ணி தரேன். ஆ
இதல்லவா event management.
ஸோ கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா சமாச்சாரங்களும்,
ஆ ஆ
அதாவது சாப்பாடு விஷயம் சரி, ஒரு அருமையான சாப்பாடு, சுவையான சாப்பாடு, சூப்பரான சாப்பாடு.
ஓகே okay வெரி நைஸ்.
நம்ம பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர்லேருந்து நம்ம எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணுறோம்.
ஓகே.
மினிமம் வந்து இரநூறுலேருந்து மேக்ஸிமம் பத்தாயிரம் வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணலாம்.
ம்
ஸோ அந்த அளவுக்கு வந்து மேன் பவர் நம்மகிட்ட இருக்குது.
ம்
அண்டு அதே மாதிரி நல்ல சாப்பாடு, குவாலிட்டியான சாப்பாடு. எனக்கு என்ன பொறுத்தவரையிலும் quality is not a compromise.
Right.
அதாவது நம்ம ஜனங்க வரும்போது கல்யாணத்துக்கு வராங்க, மாப்பிள்ளை பொண்ணையை பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் அடுத்து சாப்பாடு தான். அந்த சாப்பாடு வந்து ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. கை கழுவும்போது சாப்பாடு சூப்பர்யா அப்படின்வாங்க, சாப்பாடு சூப்பர்யா ஓகேயா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த ஓகே இல்லாமல் சூப்பர்யான்னு சொல்கிறது தான் நம்ம கடமை.
ஆ கரெக்ட்.
ஸோ அந்த இடத்துல தான் நம்ம நிற்கணும். அதாவது இது நியூ வெஞ்சர், ஏன் வந்து ஒரு catering கம் ஈவெண்ட்ஸ் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை ஆரம்பிச்சிருக்கேன்.
ம் ம் ம்
அண்டு கண்டிப்பாக வந்து I have lot of man power with me over helping us.
Okay.
ஈவெண்ட்ஸுக்கும் சரி, இது கல்யாணத்துக்கும் சரி, நான் பெரிய டீமே வச்சுருக்கேன்.
ம் Very nice.
சமைக்கிறது பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் ஜெயின் ஜெயின் ஃபுட் வேணுன்னா ஜெயின் ஃபுட் கொடுப்பேன், Vegetarian vegetarian food வேணும் வெஜிடேரியன் கொடுப்பேன்.
Ah okay yes. ம்
இதில் வந்து நோ நான் வெஜிடேரியன் அந்த இதில் கிடையாது. இப்போதைக்கு நான் வெஜிடேரியன் நான் பிளான் பண்ணலை.
Okay
Maybe later stages I thought I can do that.
Okay.
But vegetarian பொறுத்தவரையிலும் அதாவது classic vegetarian food I can give you.
ம்
எப்படின்னா கிராமத்து ஸ்டைல் வேணும்னா கிராமத்து ஸ்டைல், பாரம்பரியமான சாப்பாடுனா பாரம்பரியமான சாப்பாடு, அதாவது லேட்டஸ்ட்டாக வேணும்னா லேட்டஸ்டான சாப்பாடு, என்ன சாப்பாடு வேணுமோ உங்களுக்கு அந்த மாதிரி சாப்பாடு தயாரத்துக்கு தரத்துக்கு நான் தயாராக இருக்கேன் ஆக்சுவலாக.
ம் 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 ம்
ஸோ இலை சாப்பாடு வேணும்னா இலை சாப்பாடு, பஃபே வேணும்னா பஃபே, அதே மாதிரி பிளேட் வேணும்னா பிளேட்டு.
ம்
அதே மாதிரி என் ஆஃபீஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ம்
இன்னொன்று கேட்கலாம், நீங்கள் வந்து Chef Damu கேட்டர்ஸ் வச்சுருக்கீங்களே, நீங்கள் எங்கள் கல்யாணத்துக்கு வந்து பா பா பார்ப்பீங்களா?
ம்
நீங்கள் தானே கேட்டரிங் நடத்துகிறீங்க, இல்லை உங்கள் மேனேஜர் அனுப்பிடுவீங்களா, அவங்க பார்ப்பாங்களா அப்படின்னு.
ம் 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 ம்
நீங்கள் வரணும்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் வருவேன்.
<laughs> நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு.
அப்படின்னா நான் உங்கள்கிட்ட இருப்பேன். நான் வந்து கண்டிப்பாக வந்து குவாலிட்டி செக் பண்ணுவேன்.
யா
ஏன்னா இப்போ இவ்வளோ தூரம் செஞ்சுட்டு நான் வரலன்னா உங்களுக்கு நீங்கள் மனசு கேட்காது உங்களுக்கு, ஏன் அவர் வரலையே அப்படின்னு.
ம் ரைட்.
கண்டிப்பாக நான் வருவேன்.
பொண்ணு மாப்பிள்ளை வந்து ஆசீர்வாதமும் பண்ணிட்டு தான் மனசார வாழ்த்தி வயிறார எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு தான் நான் போல போவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ இது எப்படின்னா எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்.
ரைட்.
பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப ஓஹோ சிறும் சிறப்புமாக இருக்கணும். வந்தவங்க வந்து எல்லாருமே வாழ்த்து பெறணும். அந்த பொண்ணு மாப்பிள்ளை வாழ்த்தணும். அப்படி வாழ்த்துறது எப்படி, சாப்பிட்டு வயிறு நிறைய வாழ்த்தும் போது நல்லாயிருக்கும்.
ம் ம்
ஸோ அதாவது நீரோடி நல்லா இருப்பாங்க. அதுதான் என்னுடைய கான்செப்ட்டு.
ம்
கண்டிப்பாக இந்த marriage Chef Damu's caterers and events ஓஹோன்னு பெரிய லெவலில் வரப்போது கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ம்
Quality is not it a compromise. திருப்பி திருப்பி சொல்கிறது நான் அதுதான். ஸோ உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்ஸ்லாம் இருக்குது எனக்கு.
எஸ்.
ஸோ அந்த நம்பரை அவங்க காண்டாக்ட் பண்ணாங்கன்னா சரி, ஆஃபீஸ்க்கு வந்தாலும் சரி, மெனூஸை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் சரி, they can contact the number.
ம் ரைட். ம்
அது ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா nine eight four double zero eight three triple one. Office பார்த்தீங்கன்னா கேகே நகர் ஆஃபீஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம், என்னோடய டிஸ்கஸ் பண்ணலாம், எங்கள் ஸ்டாஃபோடய டிஸ்கஸ் பண்ணலாம் ரிகார்டிங் மெனு. ஸோ எந்த மாதிரி உங்களுக்கு வேணும், உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், என்ன மாதிரி ஃபங்க்ஷன், எதுக்கானாலும் வந்து நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணோம் உங்களுக்கு.
வண்டர்ஃபுல் பா, சூப்பர், வெல் செட். அண்ட் நீங்க சொன்ன மாதிரி இப்போ கேட்டரர்ஸ், ஈவெண்ட்ஸ், ஸோ கம்ப்ளீட்டா ஒரு வெட்டிங் பிளானராகவே நம்ம உருமாறிட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
Yes, so A to Z end to end பண்றதுக்கு நம்ம தயார். ஸோ ப்ளீஸ் நீங்களும் அப்ரோச் பண்ணலாம் அண்ட் கீழே தெரிகிற கான்டாக்ட் நம்பர்ஸ்க்கு நீங்க ரீச் பண்ணலாம். Thank you.
அதுதான் நான் சொன்னேன், தாமுவின் Suvaiyin Sangeetham.
S, <laughs> Suvaiyin Sangeetham.
ஆமாம், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு will be there.
S.
நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீங்களோ அது எதிர்பார்ப்பை விட மேலவே நாங்கள் கொடுப்போம் கண்டிப்பாக.
ம்
இன்க்ளூடிங் தேங்காய் பையோடு உங்களை அனுப்ப வச்சுக்கோங்க. அதே மாதிரி மறுவிருந்து அதுக்கு சரி, அதே மாதிரி கட்டு சாதம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கட்டு சாதமும் கட்டி கொடுப்போம்.
ஆஹா, ஓகே. ஆமா ஆமா. ஓ ஓ,
ஆமாம், அதாவது நீங்கள் வந்து பொண்ணு மாப்பிள்ளை மாத்திரம் கூப்பிட்டு வந்தால் போதும், மற்றபடி நாங்கள் பார்த்துக்குறோம்.
போதும், எல்லாத்தையும் நாங்க பார்த்துப்போம்ப்பா,
ஆமாம் ஆமாம்
கவலையை விடுங்க. ஓகேயா, சூப்பரான ஒரு ஈவெண்ட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக நாங்க தயாரா இருக்கோம். We are looking forward. So நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இதுக்காக தான் எதிர்பார்த்துருந்தாங்க, இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு தரமான சம்பவத்தை இறக்கிட்டோம் நம்ம இந்த வருஷம்.
ஆமாம்,
Thank you very much. And இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம கலக்குறோம், தட்டுறோம், தூக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சூப்பர்.
எஸ்
மக்களே வாங்க எங்களோட, கண்டிப்பாக நீங்கள் வந்து your great great support for us. So நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அடுத்த வாட்டி என்ன விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு we are guaranteed for the quality.
Yes.
So once you try and then be with us. Thank you so much. Have a lovely day.
Suvaiyin Sangeetham இது ஒரு டைட்டில். இந்த சுவையின் சங்கீதத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கேட்ரர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் என்று பண்ணுறோம். கல்யாணம், கல்யாணத்துக்கு ஆல்ரெடி நான் வந்து ஒரு டென் இயர்ஸ் பேக் ஒரு பத்து கல்யாணம் கிட்ட செஞ்சு கொடுத்துருக்கேன். இப்போ திருப்பியும் வந்து இது ஏன் கொஞ்சம் விக்ரஸாக எடுத்துகிட்டு போகக்கூடாது, குவாலிட்டியான ஃபுட்டு அஃபோர்டபுள் ரேட்டில் கல்யாணத்துக்கு, அதாவது நிறைய பேர் வந்து முடியாமலாம் இருக்காங்க, மிடில் மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி நம்ம நல்ல சாப்பாடு, சுவையான சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட இந்த Suvaiyin Sangeetham தாமூஸ் கேட்டர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி தான் லான்ச் பண்ணுறோமே, ஆக்சுவலாக இன்னும் ஆரம்பிக்கலை, இனி தான் ஆரம்பிக்க போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா, I said quality is not a compromise. Rate affordable rate, menu. இந்த மெனுன்னு சொல்லும்போது ஹெல்த்தியான மெனு நான் எடுத்து வரலான்னு பார்க்குறேன். பாரம்பரியம் சமையல், ஹெல்த்தியான மெனு.
மறக்க முடியாத சில மெனுலாம் வந்து இதில் எடுத்து வரணும்னு பார்த்துட்ருக்கேன். கல்யாணத்தில் கொடுக்கலாம் அப்படின்னு. கல்யாணம்னு சொல்லும்போது மினிமம் இரநூறுலேருந்து ஒரு ஐயாயிரம் பேர் வரலும் நம்ம வந்து கண்டிப்பாக சாப்பாடு கொடுக்கலாம். ஐயாயிரம் பேர் வரலும் சாப்பாடு கொடுக்கலாம். இது எதுக்கு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா, Chef Damu அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் மக்களுக்கு எல்லாருமே தெரியும், டிவியில் வரவர். அண்ட் மேபி நீங்கள்லாம் சொல்கிறீங்க அந்த டான்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் தான் தெரியுது. இந்த மாதிரி ஒரு சோஷியல் காஸ், பைசா வருது வரல விஷயம் வேறு. சோஷியல் காசுன்னு பண்ணும்போது ஒரு நல்ல கல்யாணத்துக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கும்போது மக்கள் கண்டிப்பாக வந்து they will be satisfied. ஒன்று the purpose ஆக்சுவலாக not only the food, ஒரு நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். மேபி the workers, cooks ஆகட்டும், சர்வீஸில் ஆகட்டும், க்ளீனிங்கில் ஆகட்டும், ஹவுஸ் கீப்பிங்கில் ஆகட்டும், ஒரு நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்க முடியும். அதனால் அவங்க வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அது ஒரு main concept to give a job to nearly about more than hundred people. இப்போ already I have a team, different teams நாங்கள் இருக்கு, அதாவது என்கிட்ட இருக்காங்க. ஜெயின் ஃபுட்டுனா ஜெயின் ஃபுட்டு. இப்போதைக்கு நீங்கள் கேட்கலாம், நான் வெஜிடேரியன் நீங்கள் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு. இப்போதைக்கு நான் வெஜிடேரியன் நான் வந்து திங்க் பண்ணலை. மேபி லேட்டர் செகண்ட் பேட்சில் நான் வெஜிடேரியன் திங்க் பண்ணாமே தவிர இந்த பேட்சில் வந்து நான் வெஜிடேரியன் திங்க் பண்ணலை. என்னுடைய ஆதங்கமெல்லாம் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு ஒரு நல்ல சாப்பாடு மக்களுக்கு கொடுக்கணும், அதுதான் மெயின். ஆக்சுவலாக கல்யாணம்னு சொல்லும்போது I want to A to Z அப்படின்னா you only bring bride and bridegroom to the hall, rest everything நான் வந்து நான் பார்த்துக்கிறேன். நான் எங்கள் டீம் பார்த்துப்பாங்க. எதில் கோலம் போடுறதுலேருந்து அவங்க உள்ளே வர வைக்கிறதுலேருந்து அந்த கல்யாண மேடையை அலங்கரிக்கிறதுலேருந்து ரிசப்ஷன் மேடை அலங்கரிக்கிறதுலேருந்து அதே மாதிரி ஆர்த்தி தட்டு எடுக்கிறதுலேருந்து மறு மறு வீட்டு சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து கட்டு சாதம் கொடுக்கறதுலேருந்து அதே மாதிரி வெத்தலை பாக்கு பை கொடுக்கறதுலேருந்து எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த விதமான டென்ஷன் கிடையாது. பொண்ணு மாப்பிள்ளை அவங்க வீட்டில் வந்தால் மாத்திரம் போதும், அந்த ரிலேட்டிவ்ஸ் வந்தால் போதும், மற்ற ஏ டு இசட் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி events, any events we can take care. ஒரு முக்கியமாக வந்து ஜனவரி இருபத்தாறு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நீங்கள்லாம் பார்க்க போகிறீங்க. இப்போ அந்த எதிர்பார்ப்பு நான் சொல்ல மாட்டேன், என்னென்னு சொல்ல மாட்டேன். It's going to be a secret actually. Twenty six you all know what I'm going to talk about. இது மாதிரி கல்யாணம்னு சொல்லும்போது traditional marriages, yes I'm going to do that. இப்போ சப்போஸ் வில்லேஜில்னா வில்லேஜ் டைப் ஆஃப் மேரேஜ். அதே மாதிரி இப்போ இப்போ இது இதில் நான் மூணு நாலாக பிரிக்கிறேன். I'm just dividing the menu into four categories. One is prawns, Another one is silver, third one is gold, fourth one is platinum. இது நாலுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? பிளாட்டினம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், மெனு எலாபரேட்டாக இருக்கும். சில்வர் அதை விட, இந்த கோல்டு அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சில்வர் கொஞ்சம் middle class, silver and bronze middle class rate wise menu wise இருக்கும். பட் இதனால் வந்து மெனு கம்மி ஆகாது, டேஸ்ட் கம்மியாகாது, ரேட் கம்மியாகாதால but always we maintain the standard of food as well as the quality of food and affordable rate, silver and bronze. The rich people, maybe we thought of giving a platinum menu that is going to be elaborate one, which I'm going to release shortly the book. So this is the concept actually. ஒரு கல்யாணம்னு சொல்லும்போது எல்லாம் பண்ணணும். இது எல்லாமே நான் நல்லா ஐயரில் ஐயரில் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நான் பண்ணுறேன். இது ஒரு team members we have already we have some team members who are doing already this. And இன்னைக்கு லான்ச் பண்ணுறதால I thought I can boldly announce to the press and media, இது மாதிரி அனௌன்ஸ் பண்ண போகிறோம், இந்த மாதிரி பண்ண போகிறோம் is the main idea of mine, because having got the name the food industry, நான் நினச்சேன் why not we thought அவர் கல்யாணம் பண்ணக்கூடாதா, மக்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்றதுல இந்த கான்செப்ட் இங்கே கேட்டு வந்திருக்கோம். And we are also have a எனக்கு ஒரு லோகோ ஒன்று இருக்குது. That logo also we are going to release now, as well as we are going also going to release website, we are going to release it now. And simultaneously, I said the booklet, the menu booklet, I are going to release that now.
You are watching India News Tamil dot com.